தீப ஜோதி ஒளி தரும் தெளிவு உந்தன் வழி வரும். தீப ஜோதி ஒளி தரும் தெளிவு உந்தன் வழி வரும். ஒளியில் வாழும் ஈசனை எண்ணி பேச வரும் சு சிவாயா, ஓம் நம சிவாயா. அருணாச்சலாயா, ஓம் நம சிவாயா. அருணாச்சலாயா, ஓம் நம சிவாயா. தீப ஜோதி ஒளி தரும் தெளிவு உந்தன் வரும். தீப ஜோதி ஒளி தரும் தெளிவு உந்தன் வழி வரும். ஒளியில் வாழும்
ஜேம்ஸ் வசந்தன் சாரா? அவரை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? முப்பது குரல்களை கொண்ட ஒரு சேர்ந்திசை குழுவை உருவாக்கி திருக்குறள், நற்றிணை, குறுந்தொகை வழியே பாரதியார், பாரதிதாசன் பாடல்கள் வரை சாமானியர்களும் கேட்டுச் சுவைக்கும் வண்ணம் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருபவர் தான் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் திரு James Vasanthan sir. He is a well-known film music composer, film maker, television host and a motivational speaker. He won the Vijay Award for Best Find of the Year.
சங்கத்தமிழ் இலக்கியங்களை எடுத்து அதை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தமிழனும் எளிமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் ஜனரஞ்சகமான இசையில் வழங்கக்கூடிய ஒரு புதிய தமிழ் பணியை சேவையை எடுத்துக்கொண்டிருப்பது தமிழ் ஓசை என்கிற ஒரு பல்குரல் சேர்ந்திசை குழு உலகத்திலேயே நாங்கள் மட்டும்தான். அதை பார்க்க ஈரோடு மக்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த அகஸ்தியா பள்ளி நிறுவனத்திற்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய தமிழ் பணியில் இன்னைக்கு நீங்களும் சேர்ந்துட்டீங்க. பார்வையாளர்கள்ல எங்க நிகழ்ச்சிக்கு நாங்கள் பார்வையாளர்களை அனுமதிப்பதே இல்லை. எங்கள் நிகழ்ச்சிக்கு பங்கேற்பாளர்களை மட்டும்தான் நாங்கள் அழைப்போம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பங்கு பெறணும், பாடணும், ஆடணும், நல்லா இருந்தா பாட்டை கொண்டாடணும், விசில் அடிக்கணும், கூத்தடிக்கணும். ஏன்னா இங்க மேடையில் நடைபெற போவது இசை நிகழ்ச்சி அல்ல. யாரா சொல்றீங்க பாப்பா, என்ன நிகழ்ச்சி? இசை நிகழ்ச்சி இல்லை. அதுக்கு பதிலாக இன்னும் ஒரே ஒரு சொல் சொல்லலாம், மொழி நிகழ்ச்சி. அதனால இங்க மொழிக்கு முக்கியத்துவம், அதை சுமந்து வருகிற வாகனம் நம்ம எல்லாருக்கும் காதுகளுக்கு கேட்க எல்லாருக்கும் பிடித்தது இசைன்றனால சங்கத்தமிழை நாங்கள் இலக்கியங்களை உங்களுக்கு இசையின் வழியாக கொண்டு வந்து சேர்க்கிறோம்.
உலகத்துல கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூத்தி இரண்டு மொழிகள் பேச்சு வழக்குல இருக்கான். அதுல எழுத்து வழக்குல இருக்கிற மொழிகள் வெறும் நாலாயிரம். இதுல இலக்கியமாக மட்டுமே இருக்கிற மொழிகள் முன்னூறு, இலக்கணமுடைய மொழிகள் நூற்றி ஐம்பது, இலக்கிய சிறப்பு இலக்கண சிறப்பு இரண்டுமே உடைய மொழிகள் வெறும் ஐம்பதே மொழிகள் தான்.
இந்த ஐம்பது மொழிகளுக்குள்ளும் உயர்தனி செம்மொழிகள்னு நாம சொல்றது தமிழ், சீனம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், சமஸ்கிருதம் மற்றும் அரபிக்.
ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே.
பழம் நெடும் காலத்தில் ஒரு போலி வள்ளல் ஒருத்தர் தான். இந்த ஒரு படத்துல வடிவேலு சொல்லி திரிவார்ல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான். அது மாதிரி அந்த வள்ளல் ஒருத்தர் நானும் வள்ளல் நானும் வள்ளல்னு சொல்லிட்டு தெரிஞ்சாரு. ஏன் ஒரு போலி வள்ளல்? ஒரு பயலுக்கும் ஒரு பைசா கொடுத்ததில்லை, கஞ்சன். அந்த ஆளு தன்னை வள்ளல்னு ஊரே பாராட்டணும் பேசணும் புகழணும்னு சொல்லிட்டு அலைஞ்சவன். அடிக்கடி இந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணுவான். இவன் என்ன பண்றான், ஒரு நாள் ஒரு சூழ்ச்சி ஒண்ணு பண்றான். இந்த ஊரே தன்னை வியந்து பாராட்டி பேசணும்னு. அந்த ஊருக்கு நம்ம ஔவை கிளவி வருது. அது இந்த விஷயத்தை கேள்விப்படுது. அப்படியா செய்தி, இந்த போலி வள்ளலை பத்தி கிழவிக்கு தெரியும். அது எப்படி நாலு கோடி பாடல பாடி அது பரிசு வாங்குச்சு, என்ன பாட்டு அதுன்னு கேளுங்க.
ம், ம். ம். நம்மை மதிக்காதவர் வீட்டு வாசலை மிதிக்காமல் இருப்பது கோடி பெறும். அதானே? இப்ப அடுத்ததை சொல்லுங்க.
உங்களுக்காக ஔவை கிழவி மறுபடியும் வருவாள். சரி, அது என்ன நாலு கோடி? முதல் கோடி என்ன? மதியாதர் வாசல் மிதியாது. அதனால மிதியாமை ஒரு கோடிக்கு சமம். ஒரு கோடி சம்பாரிச்சிங்களா? ரெண்டாவது என்ன கோடி? உண்ணாமை. மதிக்காதவன் வீட்டுல கைய நினைக்காத. இது காலகாலமா நம்ம எல்லாம் பண்றது தானே. நம்மளை சாப்பிடுங்கன்னு உபசரிக்காதவன் வீட்டுல உண்ணாமல் இருப்பது இன்னொரு கோடி. மிதியாமை, உண்ணாமை, இது ரெண்டும் எதிர்மறையா சொன்ன கிழவி மூணாவது வந்து எதிர்மறையா சொல்லாம நேர்மறையா சொல்லுது பாருங்க. ஏன்னா அது கெட்டவர்களோடு சேராமைன்னு சொல்லியிருக்கலாம். அதனால என்ன பயன்? நல்லவங்களோட சேருன்னு சொல்றதுனால கூடுதல்னு சொல்லி வச்சிருக்கு கிழவி. நல்லவர்களோட சேர்க்கை இருந்தால் அது ஒரு கோடிக்கு சமானம்னு சொல்லுது. அப்ப நாலாவது என்ன சொல்லுது? கோடாமைன்னு ஒரு சொல். கோடாமை என்ன தருமா? நம்மெல்லாம் சொல்லுவோமே, நமக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவோம். சொன்னா சொன்ன வாக்கு தவறாம இருக்கணும். அந்த வாக்கு தவறாமைக்கு பேர் தான் கோடாமை.
நன்றி மறப்பது நன்றன்று, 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 நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செய்வாரை ஒருத்தல் அவர் மான நன்னயம் செய்து விடல். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை.
டூ த்ரீ, அவங்கள பாருங்க. ஃபோர், மேல தட்டுங்க. ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட், மேல.
ஆஹா, அட்டகாசம். உட்காருங்க. இப்போ நம்ம பாடணும். One two three four. யாதும் ஊரே
தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் கடிதலும் அவற்றோரென்ன சாதலும் புதுவது அன்றே.
ஒன் டூ அடிங்க. Get up, up. எந்திரிங்க, எந்திரிங்க. முன்னாடி இருக்கவங்களாம் இப்படி பண்ண தப்பா பண்ணக்கூடாது. எல்லாரும் ஃபைவ் சிக்ஸ் அவங்கள பார்த்து பண்ணுங்க. செவன் எயிட் மேல டா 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 டூ த்ரீ ஃபோர் ஆடணும் நீ. Five six very good seven eight. ஆஹா, இதுதான் பண்ணியிருக்கணும் நீங்க முதல்ல.
My great pleasure to introduce our chief guest, Thiru Devarajan sir, the Managing Director of U R C Construction. He has over thirty-seven years of experience in the field of construction and infrastructure. Ethics and values are the foundation of his business philosophy.
சர்வதேச அளவில் நடக்கிற ஒரு விழா மாதிரி இருக்குது. ஆனால் அந்த விழாவில் நம்ம குழந்தைங்க வந்து இவ்வளோ அற்புதமாக பேசுவது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு இடத்தின் பெருமை அங்குள்ள அந்த கல்விக்கூடத்தின் பெருமை அங்குள்ள குழந்தைகளை பொறுத்துத்தான் அமையும் என்று சொல்வோம். அப்படி அந்த குழந்தைகள் தொகுத்து வழங்குவது, நம்மையெல்லாம் கவனித்து கொள்வது இங்கு வந்ததிலிருந்து மிகச்சிறப்பாக நடக்கிறது. அவருக்கு தெரியும், ஒரு மண் தனது பலத்தை பலமாக வைத்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த மண் பலமாக இருக்க வேண்டும். அதுபோல் குழந்தைகளது மனது பலமாக இருக்க ஆடல், பாடல், விளையாட்டு, இசை, விவசாயம், சமையல் என அனைத்து விஷயங்களும் அவர்கள் செய்து பழகினால்தான் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த வல்லுநர்களாக அவர்கள் உருவாவார்கள் என்பதை உணர்ந்து ஒரு புதிய முறையில் இந்த பள்ளியானது செயல்பட்டு வருகின்றது. முழு மனிதர்களாக, முழுமையான பிரஜைகளாக நமது தேசத்திற்கு இவர்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் உருவாகி இருக்கின்ற ஒரு கல்விச்சாலை இது மேலும் மேலும் சிறப்படைய வேண்டும். இதன் முயற்சி வெற்றியடைய வேண்டும். அற்புதமான ஒரு சிந்தனையும் ஒரு தீர்க்கமான ஒரு பார்வையும் ஒரு விதமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் அந்த விஷயங்களை செய்ய முடியும்.
முதல்ல அறுபதுகள்ல நம்மளோட பாட்டி காலத்துல இந்த பாடலை காவடி சிந்து முறையில பாடினாங்க, அதை கேட்கலாம்.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
அப்பா அவரோட கல்லூரி நாட்கள்ல அவருடைய நண்பர்களோட காவிரி கரையோரம் தமிழையும் பாரதியும் பாடி கொண்டாடுவாங்களாம். அவங்க தலைமுறை பாடலை இப்ப பார்க்கலாம்.
காவிரி தென் பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி.
நம்ம கிராமத்து மக்கள் தெம்மாங்கேசியில பாரதி எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம்.
தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நானே நன்னே தனே நானே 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 நன்னே தன்னானே நானே நன்னே ஆ தானானே நானே நன்னே தன்னானே நானே நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
சென்னையில இருந்து வந்திருக்கிறோம், எங்க ஸ்டைல்ல பாடலன்னா எப்படி? தலை தட்டு தலை. செந்தமிழ் நாடென்னும் போதினில்லே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
கும்மி காணான்னு எல்லாரும் பாரதியை கொண்டாடுறாங்க. டூ கே கிட்ஸான எங்களுக்கு பாரதி சொந்தம் இல்ல. இப்ப பாரதியை நாங்க கொண்டாடுறோம் எங்க பேண்டோட.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு,
தமிழ்நாடு,
கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல கல்வி சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் பேசும் தமிழ்
தமிழ்நாடு, நாடு தமிழ்நாடு. தத்தித்தாதூதுதித்தாதூதி தத்துதி துத்தி துதைரி துதைரத்தாதூதுதித்தித்ததித்தித்தத்தாலெது
தேனை குடிச்சிட்டு போற வண்டை பார்த்து பாடுற மாதிரி புலவர் இந்த பாடலை அமைச்சிருக்காரு.
தத்தித்தாது ஊதுதி,
தத்தி தாவி பூவிலிருந்து தேனை குடிக்கிற,
தாது ஊதி தத்துதி,
குடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப தத்தி தாவி போற,
துத்தி துதைதி.
துத்தி அப்படின்னு ஒரு ஓசை எழுப்பிட்டே போற. மீனவர்களோட அன்றாட வாழ்க்கை சூழல், அவங்களோட போராட்டம் எல்லாம் துடுப்பு போடுற தாளத்திலேயே பாடுறதுதான் இந்த பாடலோட சிறப்பே.
விடிவெள்ளிதானே நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் விரிகடலே ஐலசா.
கதி கொத்திட பறவை வந்தது, பறவைகள் பாடும் பாட்டிருந்தது. கதி கொத்திட பறவை வந்தது, பறவைகள் பாடும் பாட்டிருந்தது.
ஒரு மொழி நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அது பேசப்பட வேண்டும். பேசும் மொழி வாழும், பேசாத மொழி சாகும்.
தமிழின் சிறப்பு அதன் தொன்மையில் இல்லை, தொடர்ச்சியில் இருக்கிறது.
அந்த சிறப்பு தொடர தமிழை பேசுவோம், தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம்.
தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
அடுத்த வாரம் நாங்கள் கனடாவுக்கு கிளம்புகிறோம் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு. கனடா நாடு, பிறகு அமெரிக்கா, லண்டன், வளைகுடா நாடுகள், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா எல்லாம் அடுத்த ஆறு மாதங்களுக்கு பேசி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் நடத்தின பல நிகழ்ச்சிகள்ல இப்படி ஒரு அரங்கம், அழகான பார்வையாளர்கள், பங்கேற்பாளர்கள், ஒலி ஒளி அமைப்பு இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த அகஸ்தியா மாதிரி ஒரு நிறுவனம் இவ்வளவு பின்புலம் எங்களுக்கு கொடுத்தது. ஒவ்வொரு ஊருக்கும் போறப்ப இப்படிதான் பேசுவாங்கன்னு நினைச்சுக்க கூடாது. என்னை பற்றி பலருக்கு தெரியும். சமூக வலைதளத்தில் எவ்வளவு வெளிப்படையாக துணிவாக பேசுபவன் நான்.
யாரும் ஊரே யாவரும் கேளு.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் கடிதலும் மற்றோரென்ன சாதலும் புதுவது அன்றே.
வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இலவே, முடிவின் இன்னாதென்றதும் இலவே. வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இலவே, முடிவின் இன்னாதென்றதும் இலவே.